வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்பதே தமது நோக்காகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அமரபுர பீடத்தின் தேரர்களிடம் ஆசி பெற்றதன் பின்னர் அவர்களிடம் இதனை தெரிவித்துள்ளார். நீண்ட கலந்துரையாடல்கள் மற்றும் பொதுமக்கள் வாக்கெடுப்பின் ஊடாக மாத்திரமே தாம் அதனை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்கள் அரசியலமைப்பு திருத்தங்களை தமது தேவைகளுக்கு ஏற்ப செய்து கொண்டதாகவும் மக்களின் தேவைக்கு ஏற்ப திருத்தங்கள் செய்யவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை ஓரளவு சீரப்படுத்தி மக்கள் எதிர்பார்ப்புக்கு அமைய புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வருவதற்கு தாம் எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் ஈரோஸ் எனப்படும் ஈழவர் ஜனநாயக முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. அந்த கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தின் பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்துரைத்த அந்த கட்சியின் செயலாளர் AE Rasanayagam இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ளாதிருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அதன் பேச்சாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். 11 பேர் அடங்கிய கட்சியின் தேர்தல் நியமன குழு வவுனியாவில் கூடி ஆராய்ந்திருந்தது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த MA Sumanthiran இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியல் இன்னமும் இறுதி செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு மேற்கொண்ட தீர்மானத்துக்கு எதிராக செயல்பட்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தாமாகவே எதிர்வரும் பொது தேர்தலிலிருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கையை கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் அதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தமது ஆட்சேபனையை வெளிப்படுத்தியிருந்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் MA Sumanthiran குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இடம்பெறுவதற்கு முன்னர் கசிந்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட 3 வினாத்தாள்கள் தவிர்ந்த மேலும் வினாக்கள் கசிந்திருக்குமாயின் அவை தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை அதிபரின் ஆலோசனைக்கு அமைய அது தொடர்பான முறைப்பாடுகள் கோரப்பட்டுள்ளதாக பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தத்துவ தெரிவித்துள்ளார். அதற்கமைய அருகே உள்ள காவல் நிலையங்களில் தங்களது முறைப்பாட்டை முன்வைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த முறைப்பாடுகளை நாளைய தினத்துக்கு முன்னர் காவல் நிலையங்களில் பதிவு செய்யுமாறு பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ கோரியுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலுக்காக 122 சுயாட்சி குழுக்கள் இதுவரையில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நேற்று தினம் மாத்திரம் 36 சுயாட்சி குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலேயே அதிகளவான சுயாட்சி குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. குறித்த 2 மாவட்டங்களிலும் 15 சுயாட்சி குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இடையிலான இணக்கப்பாட்டை தொடர்ந்து முன்கொண்டு செல்வது தொடர்பில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் மேற்கொள்ளப்படவுள்ள முதலீடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் கலந்துரையாடியுள்ளார். இதன்படி காங்கேசன்துறை துறைமுகத்தை நவீனமயமாக்கும் நடவடிக்கைகளுக்காக 61.5 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இந்தியா வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை தொடருந்து திணைக்களத்திற்கு 22 டீசல் இயந்திரங்களை பரிசாக வழங்குவதற்கும் இந்தியா தீர்மானித்துள்ளதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிசக்தி, வலுசக்தி, சுகாதாரம், சுற்றுச்சூழல், பால்வள மேம்பாட்டு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் இலங்கைக்கான விஜயத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலந்துரையாடியுள்ளதாக அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான நிமால் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார். கட்சியின் அரசியல் குழு மற்றும் மத்திய செயற்குழு என்பன கூடி இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய சகல தரப்பினரும் கூட்டணியாக ஒன்றிணைந்து சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் பொது தேர்தலுக்காக மாத்திரமே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மாகாண சபை தேர்தலிலும் Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைமையிலான கூட்டணியாக புதிய சின்னத்தில் போட்டியிடுவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் சிறிபால சில்வா தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு புலவர் வீதியிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கான அலுவலகத்தில் நேற்றைய தினம் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய கட்சித் தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பின் போது சிலிண்டர் சின்னத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். இதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு கிழக்குக்கு வெளியில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் போட்டியிட முயற்சிப்பது தமிழ் தேசிய அரசியலை வலிந்து தூக்கிலிடுவதற்கு ஒப்பானது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிவித்துள்ளது. அவ்வாறான நகர்வுகள் தமிழ் தேசிய இறையாண்மை அரசியலை அடையாள அரசியலாக சுருக்கும் முயற்சியாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வாக்களிப்பின் வெவ்வேறு பரிமாணங்களையும் மக்களின் அரசியல் சிந்தனைகளையும் வெளிப்படுத்தியுள்ளன. தெற்கில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தால் ஏற்பட்ட அலையில் இளைஞர்கள் உள்ளிட்ட தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மாற்றம் குறித்த கரிசனை தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். அதேபோன்று தமிழ் பிரதிநிதித்துவம் ஏலவே இல்லாமல் போயுள்ள அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். எனவே தமிழ் தேசிய கட்சிகள் விட்டுக் கொடுத்தல் அல்லது இணைந்து போட்டியிடக்கூடிய பொருத்தமான பொறிமுறையின் ஊடாக அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றுவதற்கு முன்வர வேண்டும் எனவும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை அமைதியானதும் பல்லினத்துவம் வாய்ந்த மற்றும் செல்வாக்கான நாடாக கட்டியெழுப்புவதற்கு சர்வதேச நாடுகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நோர்வேயின் ராஜதந்திரியும் இலங்கைக்கான முன்னாள் சமாதான தூதுவருமான எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். இது குறித்து தமது எக்ஸ் தளத்தில் அவர் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்று 2 வாரங்களே கடந்துள்ள போதும் அவர் நேரத்தை சரியாக பயன்படுத்தி இருப்பதாக எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ராஜதந்திர நடவடிக்கைகளை சரியாக முன்னெடுக்கிறார். முதலில் அவர் இந்திய உயர் ஸ்தானிகரையும் பின்னர் சீன தூதுவரையும் சந்தித்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் முன்னுரிமை வழங்குகிறது என்ற சமிஞ்சையை வெளிப்படுத்தியுள்ளார். அதன் பின்னர் மேற்குலக நாடுகளின் தூதுவர்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அரசு துறையில் சொகுசு வாகனங்களின் பயன்பாட்டை குறைத்துள்ளமை போன்ற நல்ல முன்மாதிரிகளை அவர் புரிந்திருக்கின்றார். அத்துடன் ஊழலற்ற நிலைமையை அவர் மக்கள் மத்தியில் வலியுறுத்தி அதிகாரத்திற்கு வந்திருக்கின்றார். ஆனால் இவை எதுவும் இலங்கையின் அடிப்படையான பிரச்சனைகளை தீர்க்கப் போவதில்லை. என்றாலும் ஒரு சிறந்த ஆரம்பத்தை இது எடுத்து காட்டுகிறது என்று நோர்வேயின் இராஜதந்திரியும் இலங்கைக்கான முன்னாள் சமாதான தூதுவருமான எரிக் சொல்ஹெய்ம் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பேருந்தில் பயணிகளிடம் கட்டணம் அறவிட்ட பின்னர் அதற்கான பயணச்சீட்டையும் மிகுதி பணத்தையும் வழங்காத நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்ய முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 1955 என்று அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு குறித்த முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டதன் பின்னர் பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மிகுதி பணத்தை பெற்றுக் கொள்வது தொடர்பில் பேருந்து நடத்துனர்களுக்கும் பயணிகளுக்கும் இடையே வாய் தகர்க்கம் ஏற்பட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டினுள் இடம்பெற்றுள்ள முக்கிய குற்ற செயல் மற்றும் மோசடி உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவரத்னவின் தலைமையில் குறித்த கலந்துரையாடல் காவல்துறை தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் உள்ளிட்ட தரப்பினர் இதில் பங்கேற்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது முன்னெடுக்கப்படும் விசாரணைகள், அவற்றின் முன்னேற்றம் மற்றும் சில விசாரணைகள் நிறுத்தப்பட்டதற்கான காரணங்கள் குறித்தும் இதன் போது ஆராயப்பட்டுள்ளன. அத்துடன் விசாரணை நிறுத்தப்பட்டதற்கு அரசியல் செல்வாக்கு காரணமா என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் மக்கள் சிங்கள பெரும்பான்மைக்குள் கரைந்து போகாமல் தங்கள் தனித்துவத்துடன் ஒற்றுமையாக ஒரு சேர நின்று மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான களத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டுமென தமிழ் கட்சிகளிடம் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளிடம் விடுக்கும் கோரிக்கை எனும் தலைப்பில் அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: 2024 ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடும் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் என சகல தரப்பினர்களும் மக்களின் நலன் கருதி நீண்ட காலமாகவே எமது மக்கள் வேண்டி நிற்கும் அரசியல் அபிலாசைகளை உண்மையாகவும் உறுதிப்பாட்டுடனும் அடைவதற்கான இன்றியமையாத பின்வரும் 4 அம்ச கோரிக்கைகளை தமிழ் மக்களின் நலன் கருதி எம் அமைப்பானது முன்வைக்கின்றது. இதற்கமைய குறிப்பிட்ட 4 அம்ச கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ அல்லது வேட்பாளருக்கோ எமது அமைப்பானது ஆதரவு வழங்குவது தொடர்பாக பரிசீலிக்கும் என்பதனை பொதுமக்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தி நிற்கின்றோம். முழு நாட்டிலும் மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற மக்கள் இருக்கின்ற போதிலும் தமிழ் மக்கள் சிங்கள பெரும்பான்மைக்குள் கரைந்து போகாமல் தங்கள் தனித்துவத்துடன் ஒற்றுமையாக ஒரு சேர நின்று மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான களத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது கட்சிகளதும் அரசியல் பிரமுகர்களதும் தலையாய கடமையாகும். இதற்கான அழுத்தங்களினை பொது அமைப்புகள் இந்த குறுகிய நாட்களில் மிக வினைத்திறனாக முன்னெடுக்க வேண்டும். தமிழர்களின் அரசியல் தீர்வு தொடர்பான எந்த முன்னெடுப்பும் தின்பு கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் உள்ளடக்கலான இறுதி தீர்வை எட்டும் நோக்குடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். நடைபெற்று முடிந்த இன அழிப்பிற்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இன அழிப்பிற்குமான பரிகார நீதியை பெறும் நோக்குடன் சர்வதேச நீதிக்கான பொறிமுறை உள்ளடக்கப்பட வேண்டும். இன பிரச்சினைக்கான அரசியல் தீர்வை பெறும் நோக்குடன் சிங்கள அரசாங்கத்தோடு தமிழர் தரப்பால் முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மூன்று தரப்பு நாடு ஒன்றினை நடுநிலையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் பழைய அரசியல் பிரமுகர்கள் வேட்பாளர்கள் முன்னிறுத்தப்படுவது முற்றாக தவிர்க்கப்பட்டு சமூக பொறுப்புள்ள அறிவார்ந்த இளைஞர் யுவதிகள் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவது எம் இனத்தின் எதிர்காலத்திற்கு தவிர்க்க முடியாத தேவையாக உள்ளது. அத்தோடு இதில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் ஆண்களுக்கு நிகராக 50% வழங்கப்பட வேண்டும் என்பதும் முக்கியமாக கொள்ளப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரானில் அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் தாக்கும் என தாம் நம்புவதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுமா என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அவர், ஈரான் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் என நம்புகின்றேன். எனினும் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையே ஏற்பட்டுள்ள போர் பதற்ற நிலைமை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் முழுவீச்சு போருக்கு வாய்ப்பு இல்லை என அமெரிக்கா ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. லெபனானில் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து தங்களது நிறுவன விமானங்களில் பயணிக்கும் பயணிகள் பேஜர்கள் மற்றும் வாக்கி டோக்கிகளை எடுத்துச் செல்ல எமிரேட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தடை விதித்துள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் லெபனான் மற்றும் சிரியாவில் பேஜர்கள், வாக்கி டாக்கிகள் போன்ற தொலை தொடர்பு சாதனங்கள் திடீரென வெடித்து சிதறியது. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த 37 பேர் உயிரிழந்ததுடனும் 3000 பேர் வரையில் காயமடைந்தன. இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த தடையை எமிரேட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை அடுத்து அங்கு அபாய சமிஞ்சை ஒலி எழுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் லெபனானிலிருந்து 5க்கும் மேற்பட்ட ஏவுகணை ஏவப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. 222 ஏவுகணை லெபனானிலிருந்து ஏவப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஹமாஸின் ஆயுதப்படையின் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் பலஸ்தீனிய எதிரிகள் முகாம் மீதும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.